அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஷட்பலத்தின் முதல் மூன்று நிலைகள், அதாவது ஸ்தான பலம், திக்பலம், திருப்பலம், இது மூன்றுக்கு அடிப்படையில் தான் ஜோதிட பலன்களே அடங்கியிருக்கிறது. ஸ்தான பலம், திக்பலம், திருப்பலம், கால அயன சேஷ்ட பலங்கள் பெரிதாக ஜோதிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பெரிதாக பலனின் தாக்கத்தையும் ஏற்படுத்தப்படுகிறது ஏற்படுத்துவதில்லை. ஸ்தான பலம் என்பது கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறுவது, நேர்வழி பெறுவதை ஸ்தான பலம் என்கிறோம். திக்பலம் என்கிறது திசையை குறிக்கும். அதாவது புதனும் குருவும் லக்கணத்திலும், சந்திரனும் சுக்கிரனும் நான்காம் இடத்திலும், சனி ஏழாம் இடத்திலும், சூரியனும் செவ்வாயும் பத்தாம் இடத்திலும் திக்பலம் பெறுகிறார்கள். பொதுவாக திக்பலம் என்பது பாப கிரகங்களுக்காக சொல்லப்பட்டது. பாப கிரகங்கள் நேர்வழி பெறக்கூடாது, ஆட்சி உச்சம் போன்ற நிலைகளை அடையக்கூடாது என்பதற்காக, கேந்திர கோணங்களில் ஆட்சி உச்சம் பெறும் நிலையை அடையக்கூடாது என்பதற்காக திக்பலம் பாப கிரகங்களுக்கு வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. சூரியனும் செவ்வாயும் பத்தாம் இடத்தில் இருப்பவர் கண்டிப்பாக தொழில் ரீதியான ஒரு முன்னேற்ற நிலையை அடைவார்கள். ராஜ கிரகங்கள், அதாவது தசம அகங்காரம் என்று சொல்லப்படுகிறது. சூரியனும் செவ்வாயும் பத்தாம் இடத்தில் இருக்கும் நிலையில், அதே சமயம் சமயம் சனி ஏழாம் இடத்தில் திக்பலம் பெற்றாலும் அங்கே வந்து சுபரின் தொடர்பு இருந்தால் மட்டுமே நல்ல பலன்களை செய்வார். அல்லது குறைந்தபட்சம் நட்பு வலுவாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாகவும் சனி வர வேண்டும். வெறுமனே திக்பலம் பெற்று பகை நீசம் போன்ற நிலைகளை அடையும் போது தனது காரகத்துவங்கள் வழியாக கெடுபலங்களைத்தான் தருவார். அதாவது சனி நிற்கும் பாவத்தை கெடுப்பார் என்பதற்கிணங்க ஏழாம் இடத்தில் சனி திக்பலம் பெறும் நிலையில் பகை நீசம் பகை பெற்றும் நிலையில் அல்லது உச்சம் பெறும் நிலையிலோ தனித்து இருக்கும் நிலையில் ஸ்தானபலம் திக்பலம் இரண்டையும் பெற்று உச்சம் பெறும் நிலையில் கண்டிப்பாக அந்த பாவத்தை கெடுப்பார்கள். மேலும் அங்கிருந்து லக்னத்தை பார்த்து லக்ன பாவமும் கெடும். அதே போலத்தான் செவ்வாய் ஸ்தானபலத்தை அடையும் நிலையில் உச்சபலத்தையும் அடையக்கூடாது. உதாரணமாக மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் பத்தில் உச்சமடைந்து திக்பலமும் அடைவது, ஸ்தானபலம் திக்பலம் இரண்டையும் ஒருங்கே பெறுவது நல்ல நிலை அல்ல, நல்ல பலன்களை செய்ய மாட்டோம். அதே சமயம் கடக லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று திக்பலம் அடைவது நல்லதான். ஏனென்றால் அவர் தனது திரியோண வீட்டிற்கு பாவர்கள் திரியோணங்களுக்கு அதிபதியாக கூடாது என்பதன் அடிப்படையில் தனது பத் ஐந்தாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து பத்தாம் வீட்டில் ஆட்சி பெற்று திக்பலம் அடைவது நல்ல அமைப்பு தான். எனவே சூரியனும் செவ்வாயும் பத்தாம் இடத்தில் திக்பலம் அடைவது மிக மேன்மையான அமைப்பு. அடுத்தது திருப்பலம். இந்த திருப்பலத்திற்கு தான் ஜோதிடமே அடங்கியிருக்கிறது என்று கூறினால் அது மிகையல்ல. அதாவது பார்வை பலம், திருப்பலம் என்கின்ற பார்வை பலம். எந்த ஒரு கிரகமும் பகை நீசம் கிரகணம் அஸ்தங்கம் அடைந்திருந்தாலும் அங்கே ஒரு சுபரின் பார்வை, குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரனின் பார்வை அந்த தோஷத்தை முற்றிலும் நிவர்த்தியாகும். திருப்பலத்தை கணிப்பதில் தான் நமது ஜோதிடமே அடங்கியிருக்கிறது. திருப்பலம் என்பது டிகிரி அடிப்படையில் கணக்கிடப்பட வேண்டும். ஒரு கிரகம் தான் இருக்கும் வீட்டிற்கு முன்பின் பத்து டிகிரி பார்க்கும். மேலும் பார்க்கும் கிரகம் எத்தகைய வலுவுடன் இருக்கிறது என்பதையெல்லாம் கணக்கிட்டுத்தான் அந்த கிரகத்திற்கு பார்வை பார்வை இருக்கிறதா, அந்த அந்த பாவகத்திற்கு பார்வை இருக்கிறதா நாம் என்பதை முடிவு செய்ய வேண்டும். திருப்பலம் என்பது அதாவது பார்வை பலம். பார்வை பலம் குரு வலுப்பெற்று ஒரு பாவ ஒரு நிறைய கிரகங்களை ஒரு ஜாதகத்தில் பார்க்கும் நிலையில் அந்த ஜாதகம் யோகமான ஜாதகமே ஆகும். ஆனால் அதே சமயம் குரு ஆறு எட்டாம் அதிபதியாகி பாப கிரகங்களான சாரி இருள் கிரகங்களான ராகு கேதுக்களை பார்ப்பது நல்ல நிலை அல்ல. அவர்கள் காரகத்துவத்தை கொடுத்தாலும் கொடுத்தாலும் ஆதிபத்திய ரீதியாக கெடுதல்களையும் தருவார்கள். அதே போல சனி வலுப்பெற்று பார்க்கும் பாவங்கள் கெடும். ரிஷப துலா லக்னத்துக்கு இது விதிவிலக்கு. ஆதிபத்திய நன்மைகளையும் காரக கெடுதல்களையும் செய்வார்கள். எனவே ஒரு ஜாதகத்தின் திருப்பலம் என்கின்ற அமைப்பு மிக முக்கியமானது. எந்த கிரகம் எந்த கிரகத்தை டிகிரி அடிப்படையில் பார்க்கிறது, ஒரு கிரகம் பாபத்தன்மை அடைந்திருக்கிறதா அல்லது சுபத்தன்மை அடைந்திருக்கிறதா, பாப கிரகங்கள் தங்களுடைய தீய காரகத்துவங்களை கெடுக்கும் நிலையில் சுபர்களின் தொடர்பை பெற்றிருக்கிறதா என்பது கணிப்பதுதான் ஜோதிடமே அடங்கியிருக்கிறது. எனவே ஸ்தான பலம் என்பது, அதாவது சுபர்கள் ஸ்தான பலங்களை அடைவது தப்பில்லை. குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஸ்தானம் ஆட்சி உச்சம் போன்ற நிலைகளை அடையும் போது கண்டிப்பாக ஆதிபத்திய கெடுதலை தந்தாலும் அவருடைய காரக நன்மைகள் ஜாதகருக்கு இருந்தே தீரும். ரிஷப துலா லக்னத்துக்காக இருந்தால் கூட அவர்கள் ஆட்சி உச்சம் பெறும் நிலையில் அவருடைய காரகங்கள் கெடும். குருவின் காரகமான தனம், புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்களில் குரு குறைவைக்க மாட்டார். ஆனால் ஆதிபத்திய தீமைகள் இருக்கும். அதே போலத்தான் ரிஷப லக்னத்துக்கு குரு ஆட்சி உச்சம் பெற்றாலும் ஆதிபத்திய நன்மைகளை கெடுதல்களை செய்தாலும் காரக நன்மைகள் அங்கே ஜாதகருக்கு இருக்கும். எனவே ஒரு கிரகம் அதே போல சனி ரிஷப லக்னத்துக்கு சனி துலா துலா லக்னத்துக்கு ரிஷப லக்னத்துக்கும் சனியின் பார்வை, ராஜயோகாதிபதியின் பார்வை என்ற நிலையில் இவர்கள் பார்வை இருக்கும் ராகு கேதுக்கள் சில நிலைகளில் மிகுந்த யோக நன்மைகளை எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருவார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. எனவே ஒரு கிரகம் பாப கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் ராஜயோகாதிபதியாக இருந்து பார்க்கும் நிலையில் அந்த பார்க்கும் பாவகம் வலு வலுப்பெருமே தவிர கெடுதல்களை செய்யாது. இது ரிஷப துலா லக்னத்துக்கு சனியின் பார்வையும் கடக சிம்ம லக்னத்திற்கு செவ்வாயின் பார்வையும் இதற்கு உதாரணம். எனவே ஸ்தான பலத்தை சுபர்கள் அடைவதும் திருப்பலத்தை பாபர்கள் அடைவதும் திருப்பலத்தை பாபர்கள் அடைவதும் ஒரு ஜாதகத்தின் உன்னத நிலை. திருப்பலத்தில் உள்ள சனி என்னதான் கெடுதல் செய்யும் நிலையில் இருந்தாலும் சனி செவ்வாய் போன்ற பாவர்கள் அங்கே வளர்பிறை சந்திரன் குரு சுக்கிரன் போன்ற கிரகங்களை தொடர்பு ஏற்படும் போது அவர்கள் தங்களது தீய பலன்களை மாற்றி நல்ல பலன்களாக தருவார்கள் என்பது கூறப்படுகிறது. அதே போல எத்தனை கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்ற ஐந்து கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகங்களாம் வெறும் சுமார் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே சமயம் இரண்டு மூன்று கிரகங்கள் திருப்பலமற்ற ஜாதகர்கள் நல்ல கோடீஸ்வரராக வாழ்வதை நீங்கள் உங்கள் ஜாதகத்திலேயே பார்க்கலாம். அதே போல திருப்பலத்தில் நிறைய கிரகங்கள் அமரும் போது அந்த கிரகங்கள் தசை வரும்போது அந்த கிரகங்களின் தசை மிக உன்னதமாகவே ஜாதகருக்கு செயல்படும். எனவே ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் எல்லாம் நன்மையை செய்யும், பகை நீசம் பெற்ற கிரகங்கள் எல்லாம் கெடுதலை செய்யும் என்ற விதி இங்கேயும் இல்லை. எனவே கிரக ஜாதக பலன் என்பது ஸ்தான பலன் திக்பலம் இரண்டையும் தாண்டி திருப்பலத்தில் தான் இருக்கிறது நாம் என்பதை உறுதியாக புரிந்து கொள்ளும் போது நமக்கு உண்மையான ஜோதிடம் பிடிபடும். நன்றி, வணக்கம்.